First one match Bose Nagar versus Mullankurichi. இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவர், முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. போஸ் நகருக்கு 2 கெஸ்ட்டு பிரசன்னா அண்ட் மண்டவட்டு பிரவீன் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி முள்ளங்குறிச்சிக்கு 2 கெஸ்ட்டு ஒயிட்டு கார்த்தி அண்ட் இஃபாஸ் பாய், தொண்டி இஃபாஸ் பாய், 2 பேரும் கெஸ்ட்டாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஒயிட்டு கார்த்தி, ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் ஒரு yorking length, Kannan fielder. First பால்லே விக்கெட்டுங்க. உசிலவளம் கார்த்தியோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபாஸ்ட்டாக வந்துட்டார். ஸோ ரன் அவுட் விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க முள்ளங்குறிச்சி. ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஒயிட்டோட செகண்ட் ஒன், சாரி போஸ் நகர் 2 guest Prasanna and Hari Musiri Hari. Second one விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள் டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கேட்சுக்கு போயிடறாரா? 2 ஃபீல்டருக்கு நடுவில் விழுவும்னு நினைக்கிறேன். எஸ், நவீன் பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ரன் ஓட்டாங்க. ஓடி இருக்கிற ஃபர்ஸ்ட் ரன்னை ரெண்டாக மாற்றிருக்காங்க Bose Nagar.
சிறந்த ஒரு தடுப்பு பணி.
Next one full toss கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ரெண்டான்னு பார்த்தா பாபு போயிட்டார் பாஸ்டா. சிங்கிள். ஒன் மேட்ச் பண்ண வந்தார் தினேஷ். சார் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் காலில் பட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பிகைன் த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான வாய்ப்பாக விரட்டி ஃபீல்டர் போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சிட்டு 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நவீன் இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல ஸ்டாப், சிங்கிள். முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க போஸ் நகர்.
போஸ் நகர்
கிண்டர் பட முள்ளங்குறிச்சி சுந்தர். ரிசார்ட்டுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. 2 ரன் ஓடுறாங்களா? ஒன்னோட ஸ்டாப் ஆகிறாங்களா பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காரு. சூப்பரான எஃபர்ட்டுங்க ஃபீல்டர்கிட்ட இருந்து. தெளிவாக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. Single. Next one keeper up to போயிட்டாரு நவீன். பின்னாடி இந்த கண்ணா ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காருங்க. டாட் பாலாக தான் மாற்றிருக்காங்க. சூப்பரான டெலிவரி.
சிறப்பானதொரு பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஆஹா,
சூப்பராக அடிச்சாருங்க. தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
6
சூப்பர் எஃபர்ட்டுங்க. அங்கே ஒயிட்டு கார்த்தி சரியான ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நடுவர்
ஆனால் தாண்டி போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
போய் காலை வச்சுட்டாரு, இங்கிருந்தே தெரிஞ்சு. அவரை ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்
சூப்பர்
6 கொடுத்துட்டாங்க.
எடுங்க. முதல் உதவி பெட்டி தண்ணி கொண்டு போங்க.
ஐயோ, ஒயிட்டு கார். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை.
ரிவர்ஸ் ஷிப்டில் அடிக்க முற்பட்டார், ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
சேஃபாகவே நின்னுங்க. அப் டு நிற்கிற keepers. Dot ball.
சிறப்பானதொரு பந்து.
Next one again சூப்பராக அடிச்சாரு. இந்த முறை சான்ஸா இப்பாஸ் பாய் பிடிச்சிட்டாருங்க ஜம்ப் பண்ணி. சூப்பரான டேக்கா இப்பாஸ் பாய்.
அவுட் லைன் இருக்கிறது. தகவலுக்கு நன்றி.
பிரசன்னாவோட விக்கெட் இங்கே பறி போகுது.
சிறப்பானது
நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணா Hari Sri Hari. Defence mind set. First ball பெரிய ஷாட்டு போகலை. சிங்கிள். 2 ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க போஸ் நகர். தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் படா ஒயிட்டு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்கோப்புக்கான ட்ரை, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. சூப்பரான ஒரு டெலிவரி ஒயிட் கார்த்தி பால்ல.
என்ற முறையில்
Next பேட்ஸ்மேனா ரமேஷ் பிகைந்த சம்பளம் தட்டி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி போனார்.
ஷாட் என்ற முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
சிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரா?
ஆஹா, 4, சிறப்பானதொரு 4.
தாண்டிடுச்சுங்க பவுண்டரி. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி அடிச்சிருக்காரு ரமேஷ். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிடுவான்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஹா, பிரம்மாண்டமான
தினேஷ் பேட்லேருந்து வர்ற முதல் 6 அப்படின்னு நினைக்கிறேன். யார் சூப்பர்வான 6. கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி தெளிவாக ஆடி இருக்காரு தினேஷ்.
அடித்தபதற்கு ஒரு அருமையான ஒரு புல்டை காத்துக் கொண்டிருக்கிறது.
நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்ல ஃபாஸ்ட்டாக போகுது. சான்ஸ் ஃபார் 2 ரன் ஓடிடுறாங்களா? டிபாஸ் பாய் ஃபாஸ்ட்டாக போயிருந்தாரு. 2 ரன் இங்கே ஓட்டாங்க பேட்ஸ்மேன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. இந்த டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
அத்துடன் அந்த ஓவர் போஸ் நகர்
3 ஓவருக்கு 27 அடிச்சிருக்காங்க போஸ் நகர். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ரகுபதி ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டார். Off spin variation excellent delivery from Raghu. ஒரு மாதிரி மேஜிக்கலாக போட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே ரகு கையில் இருந்து. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி மறிச்சு அடிச்சிருக்காரு. பவுண்டரிக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, போயிரும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு பவுண்டரி. சூப்பரான ஒரு பவுண்டரி ரமேஷ் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் போயிருக்கு. நவீன் இருக்காரு ஃபீல்டர். அல்ல ஸ்டாப். 2 ரனுக்கான ட்ரை. ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க. ரன் அவுட் மிஸ் ஆயிருக்கு. 2 run. Next one chance for behind the ஸ்டம்பில் சூப்பரான டேக்கானுங்க கண்ணா. வாட்டர் கேட்ச் ஒன் ஹேண்டில் பிடிச்சாரு கேட்சை. அவர் விட்டுருந்தா பவுண்டரியாக இருந்திருக்கும். பேட்ஸ்மேனா எங்கள் தாஸ் ஓட்டம்பில் பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஒயிட் ஃபீல்டர் நோ சொல்லிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ரகுபதி. லாஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. லாங் ஆஃபில் ஃபீல்டர் இருக்காரு. நல்லா ஸ்டாப் சிங்கிள் நினைக்கிறேன். சூப்பரான த்ரோங்க. பாஸ் அடித்தார் த்ரோவையும். அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க.
1.
இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அத்துடன் 4 ஓட்டத்தினுடைய முதல் பாதியினுடைய கடைசி ஓவர்.
3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க போஸ் நகர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் நவீன் திருகல் பந்து பிகைந்த ஸ்டம்பில் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு கண்ணா. டாட் பால் பால ஒய்டு. அதில் ஒரு ரன்னுக்கான ட்ரையில் அந்த எண்ணில் தாசனை விக்கெட் ஆயிட்டாரு. செகண்ட் ஒன் ரீபால் ஃபுல் டாஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
ஆஹா, வெயிட் அண்ட் சி.
சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
6 6 அற்புதமான ஒரு 6.
சூப்பரான ஒரு 6 ரொம்ப லோவாக போணுச்சு.
6 எடுத்த நபருக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
அதை தெளிவாக ஆடி இருக்காரு. ஃப்ளெக்சிபிளாக போய் இங்கே தினேஷ். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஹா, எக்ஸ்ட்ரா கவர் திசையில் இம்முறை பொறுத்திருந்து பார்ப்போம்.
கவர்ஸில் 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தினேஷ் சைக்கிள் தக்க வைக்க நினைக்கிறாரா? ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Chance for what an effort இங்கே Sundar.
நண்பர்கள், not out, not out.
சரியான எஃபர்ட்டுங்க.
மின்னல் வேகம் 2.
not out கொடுத்துருக்காங்க அம்பேர்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
Next one PK இந்த ஸ்டம்பில் சூப்பராக ஆடி இருக்காரு.
ஆஹா,
ஆனாலும் அங்கே ஃபீல்டரை தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. செட்டு இருக்காரு ஃபீல்டர். இதையும் நிற்க வச்சு மாறுறாங்களா? எஸ், நிற்க வச்சு மாறிட்டாங்க. தினேஷ் தான் திருப்பியும் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறாரு.
மீண்டும் ஒரு ரன் அவுட்.
நெக்ஸ்ட் ஒன் சிங்கிளுக்கான வாய்ப்பு. ஒரு ரனோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த எண்ணில் தெளிவாக போயிட்டாரு, கொண்டுகிட்டும் போயிட்டாருங்க. மாறுறாங்களா? இல்லைங்க, மாறலைன்னு நினைக்கிறேன். ஸோ தினேஷோட விக்கெட் இங்கே ஃபைனலாக
விக்கெட். ஒரு ரன் ஒரு விக்கெட்
ஆகுறாங்க. Last one more ball first இன்னிங்ஸோட குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு நவீன். டாட் பாலோட முதல் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால். இத்துடன் முதல் சுற்று முடிவுக்கு வருகிறது.
ஸோ ஃபார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு பக்கமாக துண்டா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு தினேஷ் அப்படின்னு தான் சொல்லணும்.
இதன் மூலம் தற்போதைய ஆட்டத்தையோ சாவியையோ தொலைத்திருந்தா கமிட்டியிடம் தெரியப்படுத்தவும்.
நல்ல இன்னிங்ஸ் பேட்டிங்கில் 46 டார்கெட்டு. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. அந்த பக்கமும் நல்ல பேட்டிங் லைனப், இந்த பக்கமும் நல்ல பவுலிங் லைனப் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போவாங்க. ஓனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இபாஸ் பாய், நான் ஸ்ட்ரைக்கில் Mullankurichi Sundar. First over start பண்ண ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க. பாலை கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி தெளிவாக அடிச்சார்.
பாயிண்ட் ஆஃப் திசையில் தான் சந்தித்த முதல் பந்தையை நான்காக மாற்றினார்.
பாயிண்ட் தலைக்கு மேலே பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க.
சிறப்பான ஒரு மட்டை வீச்சு பணி.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி ஃபர்ஸ்ட் பாய் பேட்டில் இருந்து.
தெளிவா அடிச்சாரு.
செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஆஹா, முடிவு சற்று நேரத்தில் சான்ஸ் பார்.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்கானுங்க. அங்கே லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு ரமேஷ். இபாஸ் பாயோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நல்ல ஷாட்டுங்க, பிரம்மாண்டமா அடிக்கப்பட்ட shot.
ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி கொடுத்திருந்தாலும் அதுக்கப்புறம் நல்லா comeback from Hari.
ஆனா அற்புதமான
Next பேட்ஸ்மேனா சிட்டு. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆஹா, ரிவர்ஸ் பேட்டில் அடிக்க முற்பட்ட பந்து 4.
எஸ், பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ரெண்டு பேட்ஸ்மேனுமே உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலில் பவுண்டரி அடிச்சிருக்காரு இபாஸ் பாய் அண்ட் சிட்டு.
சிறப்பானது ஒரு 4. 4 அடித்த நபருக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்து.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான டெலிவரிங்க. ஆப்ஷன் வேரியேஷன் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு வேரியேஷன் பவுலிங்.
டாட் பால் பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு ஆனால் பேட்டில் படல. விக்கெட்டுக்கான ஒரு கான்ஃபிடண்டான appeal. Chance for not out கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா?
ஆஹா,
அடுத்தடுத்த டாட்டுனால பெரிய ஷாட்டு போனார். அங்கே யூகே கார்த்தி நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
ஒரு வீசுகிறார்.
முதல் ஓவருக்கு ரெண்டு டீமுமே 8 ரன்னு தான் அடிச்சிருக்காங்க.
சிறப்பானது ஒரு தடுப்பு களம்.
செகண்ட் ஓவர் படா ரமேஷ் வரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல ஸ்டாப். சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஆஹா, பிரம்மாண்டமான ஒரு 6.
சான்ஸ் ஃபார் 6க்கான வாய்ப்பா? தாண்டி போயிடுச்சுங்க. உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 அடிச்சிருக்காரு நவீன் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
6. நவீன் பேட்டில் இருந்து சிறந்த ஒரு 6.
சூப்பரான ஒரு 6.
6.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு கமிட்டி நோக்கி கேலரியை நோக்கி அற்புதமான ஒரு 6.
இதுவும் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. கடைசி 2 பால்ல 2 6.
சிறப்பான ஒரு 6.
Naveen on fire.
மின்னல் வேக ஒரு 6. 6 அடித்த
Next one
ஆஹா, இம்முறை தரையிலே
தரையோட தரையாக போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளான்னு பார்த்தா தினேஷ் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. 2 கால் பண்ணி ஓடிடுறாங்களா?
2 பந்துகளை பறக்கவிட்டு இம்முறை தரையிலே உருட்டிவிட்டு 2 ஓட்டங்கள்.
ஓட்டாங்க. 2 ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு நவீன். நல்ல கால்.
Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஆஹா, இந்த முறை ஸ்ட்ரைட் ஆஃப் திசையிலேயே சிறப்பு ஒரு தடுப்பு பணி.
பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி.
மன்னிக்கவும், 24.
ரிமைனிருக்கு 18க்கு 22. தேர்ட் ஓவர் போட ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா, ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு தினேஷ். சிங்கிள். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறப்பானது ஒரு பந்து வீச்சு, அற்புதமான ஒரு பந்து வீச்சுங்க,
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் ஸ்டாப் பண்ணிட்டாரு ஹரி.
சிறப்பான ஒரு பந்து வீச்சுங்க.
இந்த ஓவரில் பதிவு பண்ணுற ரெண்டாவது டாட் பால்.
நான் சொன்னேன் இந்த மைதானத்துல
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை, காலில் பட்டு தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
what a ball.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Another one dot ball. Last one more ball. Ball வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. அங்கே சின்ராஸ் இருக்காரு ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், தெளிவாக ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
சிறப்பானது ஒரு தடுப்பு பணி.
சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. Excellent over from Hari.
ஒரு ஓட்டம்.
இந்த ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு.
இத்துடன் அந்த ஓவர் நிறைவடைகிறது.
3 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு.
இதன் மூலம் 3 ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் 2 விக்கெட்டுகளை இழந்து
ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 19 அடிக்கணும். ஃபிஃப்த் ஓவர் பட இந்த மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் பட கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாரா ரமேஷ்?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அற்புதமான ஒரு கேட்ச், சிறப்பான ஒரு கேட்ச்.
நல்லா டேக் ஆனுங்க. தெளிவான கேட்ச். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
இதன் மூலம் முள்ளங்குறிச்சி அணியினுடைய
12 பாலுக்கு 10, 11க்கு 19 போது ஒயிட்டு கார்த்தி குயிக்காக டெலிவரி உடம்புல தான் பட்டிருக்கு.
கார்த்திக் டு கார்த்திக்
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் எக்ஸ்ட்ரா கவரில் தெரிச்சு போயிருக்கு. ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். எக்ஸலன்ட் த்ரோ, சூப்பராக த்ரோ அடிச்சிருக்காரு. சிங்கிள். ஃபோர்த் ஒன் ஸ்கொயர் லெக்கில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டபுள் ஓடுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா ரமேஷ் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. அடிக்கலைன்னு நினைக்கிறேன். ஸ்டெம்பில் 2 ரன் ஓட்டாங்க. பாலுக்கு 16. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
எக்ஸ்ட்ரா கவர் திசையில் சிறப்பானது ஒரு தடு மட்டை வீச்சு பணி நான்காகுமா?
எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
அற்புதமான ஒரு தடுப்பு பணிங்க,
உள்ளே ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. 3 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். சாரி, 2 ரன் தாங்க இந்த பாலில் ஓடி இருக்காங்க.
அற்புதமான தடுப்பு பணிங்க,
2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. 3 ஓடி இருப்பாங்கன்னு பார்த்தேன்.
அற்புதமான ஒரு
What an effort. Fielder சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஸோ வேல்யூபிள் ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே கண்ணன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக பேட்டில் படலை.
இம்முறை ரிவர்ஸ் ஷிப்டில் அடிக்க முற்பட்டார்.
அங்கே ஃபீல்டர் பின்னாடியே போனார். சின்ராசு பேட்ஸ்மேனை நகர்ந்து போக வச்சிருக்காரு ஆட்டமிலேருந்து.
அவுட். தேவையான நேரத்தில் தேவையான ஒரு விக்கெட்டை எடுத்துள்ளார் கார்த்திக் அவர்கள்.
சூப்பர், நல்ல ஓவர், சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. Excellent over from Karthi.
சிக்கனமான முறையில் இக்கட்டான சூழ்நிலை, இக்கட்டான ஒரு சூழ்நிலை சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
18க்கு 22 அடிக்கணும் அப்படிங்கிற நிலமையில கடைசி 2 ஓவரையும் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காங்க ஹரி அண்ட் கார்த்தி.
இதன் மூலம் 4 ஓவர் நிறைவடைகிறது. 4 ஓவர் ரிசல்ட் ஓவர்.
பாலுக்கு 14 அடிக்கணும். கடைசி ஓவர் போட பப்ளு. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் chance for 1 bounce boundary அப்படின்னு நினைக்கிறேன்.
classic ஷாட்டுங்க. 1 பவுன்ஸ் 4.
பவுண்டரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட அங்கே மேட்சாக இன்ட்ரெஸ்டாக எடுத்துகிட்டு போகிறாரு.
அற்புதமான ஒரு மட்டை வீச்சு பணி.
ஒயிட்டு கார்த்தி 5 பாலுக்கு 10 ரன் அடிக்கணும். செகண்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. சிங்கிள் நினைக்கிறேன். ஓடலைங்க ரன்னு. ஒயிட்டு கார்த்தி செக்கதை நினச்சிருக்காரு. Single. Third one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
இங்கே பப்ளு 3 பாலுக்கு 10 மாற்றிருக்காங்க. ஸ்டம்புக்கு மேலே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டெலிவரி. ஒயிட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணியிருந்தாங்க.
மிடில்
2 பாலுக்கு 10. திக் திக் மூமெண்ட் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. தாண்டி போய் விழுந்திருக்கு. ஒயிட்டு கார்த்தி பேட்ல இருந்து ஒரு 6. சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு ஒயிட்டு கார்த்தி.
6 அற்புதமான ஒரு ஆறுங்க.
கடைசி ஒரு பாலுக்கு 4 ரன்னா இங்கே மாறி இருக்கு மேட்ச்சு.
அடிக்கப்பட்ட ஒரு 6.
ஒரு பாலுக்கு 4 ரன் அடிக்கணும். 3 ரன் அடிச்சா சூப்பர் ஓவர். என்ன பண்றான்னு பார்க்கலாம். ஸ்டம்பில் போட்டு கொடுத்துருக்காருங்க. ஒரு மாதிரி மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஒட்டுமொத்த டீமும் கண்டிப்பாக பப்ளுவை பாராட்டுவாங்க. ஏன்னா குரூசியலான சுச்சுவேஷனில் ஒரு ஸ்லோயரில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
கிளீன் போல்டுங்க. ஸ்லோவா தூக்கி ஐடியா பண்ணுங்க. இந்த மைதானத்துல எவ்வளவு ஸ்பீடா போட்டாலும் ரன்னு தாங்க வரும்.
உள்ளே வந்துட்டாங்க போஸ் நகர் பிளேயர்ஸு.
ஐடியாவோட போட்டதுனாலதான் இந்த வெற்றி.